இயக்குனர் இமயம் பாரதிராஜாவோட மகன் மனோஜ் மாரடைப்பின் காரணமாக சற்று முன்னாடி மரணம் அடைஞ்சிருக்காரு. உங்களுடைய இரங்கல் செய்தி.
ரொம்ப வேதனையாக இருக்கு. இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. தகப்பன் இருக்கும் பொழுது மகன் மரிப்பது அப்படிங்கிறது அந்த தகப்பனுக்கு இறக்கும் வரை ஏற்படக்கூடிய ஒரு சோகம்.
ஓகே,
அந்த தம்பி மனோஜ் அவர்கள் இறந்ததை அதற்கு அஞ்சலி செலுத்துவதை விட அண்ணன் பாரதிராஜா அவர்களுக்கு, இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது அப்படிங்கிறதுல தான் எல்லோருடைய மனதும் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தம்பி மனோஜ் அவர்களுடைய ஆன்மா இறைவன் நிழலில் இழைப்ப இளைப்பாறட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து.
மனோஜ் அவர்களோடான உங்களுடைய நினை நினைவலைகளை பகிர்ந்துக்க முடியுமா சார்? அவருடைய பழக்கம்.
என்னுடைய நினைவலைகள் அப்படிங்கிறது வந்து மனோஜை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு தெரியும். சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு தெரியும். எங்கள் அக்கா வந்து புதிய வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள் இதெல்லாம் பேசும் பொழுதுலேருந்தே அப்பொழுதுலேருந்தே எனக்கு தெரியும். அதற்கு பிறகு வந்து என்னுடைய படங்கள் எந்த படமாக இருந்தாலும் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி பாராட்டுவாப்பில். இப்போ அவர் என்ன பெரிய வயசாக இருக்க போகுது, ஒன்றும் இல்லை.
நாற்பத்தி எட்டு வயது இருக்கும்.
அந்த வயதில் இறந்து போகிறது அப்படிங்கிறது வந்து அண்ணன் அவர்களுக்கு, அண்ணன் பாரதிராஜா அவர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல. நான் நாளைக்கு போய் பார்த்துட்டு அண்ணனை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வரணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வருத்தமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறது கேட்கும்போது எனக்கு ஒரு பெரிய பேரடி தாக்குன மாதிரி இருக்கு.
தந்தையை தாண்டிய ஒரு வெளிச்சத்தை வந்து அந்த கிடைக்கணும், தந்தையோட பெயர் இல்லாம தனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கணும்னு கடுமையாக போராடினாரு. அந்த நேரத்துல இப்படி ஒரு சோகமான நிகழ்வு.
ஆமாம், நிச்சயமா.
நன்றி சார், நன்றி சார். உங்களோட.
வணக்கம்.